ஜி கே வாசன் பேசியிருக்கிறார், திமுகவுக்கு வந்து எதிர்ப்பு அலை வந்து அதிகமாயிருச்சு, அதனால திமுகவை வீழ்த்துறவங்க எல்லாருமே ஓரணியில் திரண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விட்டுருக்காரு. எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள்ல இப்போ திமுகவை எதிர்த்து பேசுறதை விட்டுட்டு இப்போ அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனையை அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டார். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜி கே வாசன் பேசுகிறார், திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பு அலை வந்து கிளம்பிருச்சு அப்படின்ட்டு. அது உண்மைதான். திமுகவுக்கு எதிராக எதிர்ப்பு அலை வந்து கிளம்பிருச்சு. திமுக மீது மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. அடுத்து மாற்று சக்தியாக ஏதாவது ஒன்று, அடுத்து மாற்று சக்தியாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். அவங்களாவது வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏற்படும், மக்கள் வந்து கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி மக்களும் ஒரு ஏக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. இப்போ திமுக வந்து ஆட்சி சரியில்லை அப்படின்னா வேற ஒரு கட்சியை வந்து கொண்டு வராங்க. இதுவரையிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலமாக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய காலங்களாக இருக்கட்டும், திமுக வந்து ஆட்சி வந்து சரியாக நடத்தலை, வரிகள்லாம் அதிகமாக போடுறாங்க, மக்களுடைய அன்றாட வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிக்குது, பொருளாதாரம் வந்து முன்னேற்றம் இல்லை, எவ்வளவுதான் நம்ம வந்து சம்பாதிச்சாலும் எதையும் வந்து மிச்சப்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி ம மக்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லா இடங்களுமே வந்து விலைவாசிகள் வந்து உயர்ந்துருச்சு, பால் விலை உயர்ந்துருச்சு, மின்கட்டணம் உயர்ந்துருச்சு. இப்போ வந்து அந்த வரி உயர்வுன்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டு நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அப்படிலாம் உயரும்போது மக்கள் வந்து அந்த ஆட்சியின் மீது ஒரு அதிருப்தியில் வந்து இருப்பாங்க. இப்போ திமுக வந்து ஆட்சி நடக்குது அப்படின்னா திமுக மீது மக்கள் வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் மாற்றா ஒன்று தேர்ந்தெடுக்க இன்னைக்கு சூழ்நிலையில் எந்த கட்சியும் இல்லையே அப்படிங்கிறதான் மக்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எந்த கட்சிக்கு அவங்களால வந்து ஓட்டு போட முடியும்? இப்போ திமுக மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. அது ஒரு ஒரு எதிர்ப்பு அலை வந்து உருவாயிருச்சு. ஜி கே வாசன் சொல்கிறத நம்ம வந்து முழு மனசாக ஏற்றுக்குவோம். திமுக மீது ஒரு எதிர்ப்பு அலை வந்து உருவாயிருச்சு. அந்த எதிர்ப்பு அலை உருவாயிருச்சு. மக்கள் வந்து இது திமுகவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து இன்னொரு கட்சியை பக்கம் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு எந்த கட்சியுமே இல்லை இன்னைக்கு சூழ்நிலையில் இல்லை. இன்னைக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை மக்களும் நம்புகிற மாதிரி இல்லை. எடப்பாடி பழனிசாமி அடிக்கிற பல்டி பார்த்தீங்கன்னா பல விதங்களில் அடிக்கிறார். ஒரு பக்கம் வந்து பிஜேபியோட கூட்டணிங்கிறாரு, அப்புறம் வந்து கூட்டணி இல்லைங்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து ஓடோடி போய் கூட்டணியில் வந்து சேர்றாரு. இது பிஜேபிங்கிறது ஒரு கட்சியே கிடையாது, அதில் அவங்க கணக்கிலே இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்பி வேலுமணி பேசுவார். இன்னொரு பக்கம் ஜெயக்குமார் பிஜேபினால தான் தோத்தோம் அப்படிம்பாரு. பிஜேபிலாம் ஒரு கட்சியான சி வி சண்முகம் பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு வாயா இருந்து நிறைய பேர் வந்து பிஜேபி எதிர்த்து பேசி இன்னைக்கு வந்து திடீர்னு போய் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாங்க. அதிமுகவினுடைய பிளவு. மக்கள் வந்து இன்னைக்கு நினைக்கிறது என்னன்னா, அதிமுக ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஒரு மாற்று சக்தியாக இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுக தான். திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக. நம்ம கடந்த கால அரசியல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டே வந்தோம்னா இந்த ரெண்டு கட்சிகளும் தான் வந்து மாறி மாறி வந்து ஆட்சி செய்துட்டு வந்தாங்க. புதுசாக வந்து நான் மாற்றுன்னு சொல்லி வந்த தேமுதிக கூட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவோட கூட்டணி தான் சேர்ந்தாங்க. இப்போ மாற்றுன்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி மாற்று சொல்லிட்டு அவங்க ஒரு தமிழ் தேசிய கொள்கையோடு அவங்க வந்து யாரோடையும் கூட்டணி சே சேராமல் யாரோடையும் சமரசம் செய்யாமல் அவங்க வந்து ஒரு பக்கம் களத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இப்போ மக்கள் எதிர்பார்க்கறது என்ன, மாற்று ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி போகும்போது நடிகர் விஜயை நம்பி ஓட்டு போடுவதற்கு தயாராக இருக்கிறாங்களா? ஏன்னா இப்போ திரைத்துறையிலேருந்து வந்திருக்கிறாரு, புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு, இன்னும் கட்டமைப்புகள் வந்து பலமாக இல்லை. இப்போ சமீபத்தில் நடந்த அந்த கரூர் இன்சிடென்டே வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து பெரிய அளவு பாதிச்சிருக்கு. விஜய் அவர்களுமே வந்து அந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பேற்றுக்கிறாம எங்கனால எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி போயிட்டார். இன்னைக்கு துக்கம் விசாரிக்கிறது கூட வரவழைச்சு துக்கம் விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து நடிகர் விஜய்க்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து அதை நம்பி வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா இது வரையிலுமே வந்து தேர்தலில் நிற்காம அவங்களுக்குன்னு ஒரு பெர்சன்டேஜ் இல்லை, அதை நம்பி வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்களான்னா அதையும் எதிர்ப்பு மக்கள் அந்த பக்கம் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு வர்றது இன்றைக்கி தமிழ் தேசியம் பேசி நாம் தமிழர் கட்சி அந்த பக்கம் ஓரளவு ஓட்டு விடுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஆனால் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வாங்குற அளவுக்கு அதிமுக பலம் பொருந்த கட்சியாக இருக்கிறதானா இன்றைய சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரியுது. இப்போ ஜி கே வாசன் வந்து சொல்கிறாரு, திமுகவுடைய எதிர்ப்புகள் வந்துருச்சு, ஓரணியில் திரளுங்க அப்படின்னா ஓரணியில் வந்து எப்படி திரள்றது? நாம் தமிழர் கட்சியும் வந்து திமுகவை பிஜேபி எதிர்க்கிறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகமும் வந்து பிஜேபியும் திமுகவையும் வந்து எதிர்க்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து கூட்டணிக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி அழைக்கிறது மாதிரி தான் ஜி கே வாசன் வந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் இங்கே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிற இடத்துல ஒரு போட்டி நிலவும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறாரு. இது நாம் தமிழர் க கட்சியிலிருந்து சீமான் முதலமைச்சர் வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தில் விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். இந்த மூன்று முதலமைச்சர் வேட்பாளர்களும் ஒருங்கிணைந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க முடியுமா? அவங்கவுங்க தனியாக ஒரு கட்சி வந்து நடத்திட்டு இருக்கும்போது அவங்களாம் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி கூட்டணிக்கு வருவாங்களா? அது அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி கூட்டணி வர்ற அளவுக்கு வந்து அதிமுக வந்து வலிமையாக இருக்கா? ஓரணியில் திரள்றது ஓகே. இப்போ எல்லாரும் வந்து திமுக எதிர்ப்பு அதிகமாக கிளம்பிருச்சு மக்கள் மத்தியில், ஓரணியில் திரண்டு இந்த மக்கள் எதிர்ப்பை வந்து நம்ம பக்கம் சாச்சு நம்ம வந்து திமுக வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லி அது பேசுறது வந்து இயல்பு தான். திமுகவுடைய எதிர்ப்பு வந்துருச்சு, நம்ம வந்து கூட்டணி அமைச்சு எல்லாரும் ஓரணியில் வாங்க திமுக வீழ்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை நம்பி வர்றதுங்கிறது கேள்வி இருக்குல்ல. இங்கிட்டு தமிழகத்தை பொறுத்தளவுல பிஜேபி இன்னைக்கு வளர்ந்து வர்ற கட்சி தான். அதுக்குன்னு வந்து ஒரு பத்து பெர்சன்டேஜ் வாக்கு வந்துலாம் கிடையாது, டபுள் டிஜிட்டல்லாம் கிடையாது. இன்னைக்கு அதிமுக தான் ஒரு பலம் பொருந்திய கட்சியாக இருக்குது. அதிமுக பலம் பொருந்திய கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு சூழ்நிலையில் எப்படி இருக்குன்னா பல பிரிவுகளாக இருக்குது. டிடிவி தினகரன் அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சு போயிட்டார். இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தனியாக நிற்கிறாங்க, திருமதி சசிகலா அவர்கள் தனியாக நிற்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களையும் எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். இப்படி இருக்க சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி யாரும் வந்து கூட்டணிக்கு வருவா? கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவு தானே. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக மீது எதிர்ப்பு, மக்கள் வந்து எதிர்ப்பு வந்துருச்சு, திமுக வந்து வீழ்த்திடலாம் அப்படிங்கிறாங்க. மக்கள் ஓட்டு போடுற அளவுக்கு தகுதி வாய்ந்த கட்சிகள் இங்கே இருக்கா? அப்படி இருந்த அதிமுகவுமே இன்னைக்கு வந்து பல பிரிவுல இருக்கும்போது யாரை நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்க? அப்போ மக்கள் என்ன செய்வாங்க? யாருக்குமே ஓட்டு போட வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கிடுவாங்க. இப்போ விஜய் அவர்கள் இருக்கிறாங்க, கூட்டம் வந்து அலமோதுது, மக்கள் செல்வாக்கு இருக்குது, இளைஞர்கள் செல்வாக்கு இருக்குனாலுமே இன்னைக்கு வந்து ஆட்சியை கைப்பற்ற அளவுக்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து செல்வாக்கா இருக்கா அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்கணும். ஆட்சியை கைப்பற்ற அளவுக்கு ஒன்றும் இன்னும் தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னும் வளர்ச்சி அடையலை. கட்டமைப்புகள் வந்து என்னைக்கு வந்து பலமாக இருக்குதோ அன்னைக்கு தான் வந்து அந்த கட்சி வந்து இதே இப்போ சீட்டு பிடிக்க முடியும். அதிமுக திமுக இரு கட்சிகளும் தமிழகத்தை வந்து மாறி மாறி ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா கட்டமைப்புகள் வந்து பலமாக இருக்குது. கிராமங்கள் தோறும் கட்டமைப்புகள் இருக்குது. அந்த கட்டமைப்புகள் வச்சு அவங்க வந்து வாக்குகளை சேகரிக்கிறாங்க, வெற்றி பெறாங்க, ஆட்சி அமைக்கிறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு அப்படி இருக்கான்னா கிடையாது. முதல் தேர்தல் தான் இப்போ தான் வந்து கட்டமைப்புகளுக்கு ஆட்களே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கும் போது ஒவ்வொரு வேட்பாளரும் களத்தில் நிற்கும் போது அதிமுக திமுக அந்த இரு கட்சிகளையும் அவங்களால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறதும் வந்து இருக்குது. மக்களுமே வந்து விஜய் வந்து இன்னும் ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்களே தவிர அரசியல்வாதியாக வந்து இனிமே வந்து பார்க்கல. இனிமேல் விஜய் அவர்கள் வந்து வெளியில பிரச்சாரம் செய்து மக்கள் மத்தியில கொண்டு போய் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை மக்களுக்கு நான் இதைத்தான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி வெளியில கொண்டு போகும்போது தான் மக்கள் வந்து விஜயுமே வந்து நம்புவாங்க. ஆனால் விஜய் அவர்களுமே வந்து இப்போ பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இவர்களை வந்து தூக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்கே வெளியில வர்றாரு. ஏன்னா அவங்கள வச்சு தான் தமிழகத்தில் வந்து நம்ம வந்து வாக்கு சேகரிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் வர்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து திராவிட அரசியலாக தமிழ் தேசிய அரசியலான்னு சொல்லப்பட்டு இந்த சித்தாந்த ரீதியில் இவங்க வந்து பிஜேபி ஒரு பக்கம் வந்து சித்தாந்த ரீதியில் மோதினாலுமே இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு தமிழ் தேசிய அரசியலை வந்து நாளுக்கு நாள் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு சீரான வளர்ச்சியில் வந்துகிட்டே இருக்குது. அவங்க வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக வந்து இருக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் எந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலையும் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகமும் வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க இன்னைக்கு வந்து விஜய் ரசிகர்களாக இருந்தாங்கன்னா இன்னைக்கு இது விஜய் நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் எந்த அளவுக்கு அவருடைய வாக்குகளை வந்து தக்க வைக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஆனால் ஜி கே வாசன் சொல்கிறதுல வந்து ஒரு உண்மை இருக்குது. திமுகவுக்கு எதிராக மக்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு எதிர்ப்பு அலை வந்து கிளம்பிடுச்சு. அந்த அந்த எதிர்ப்பு அலைகளை வந்து தன் வயப்படுத்துறதுக்கு இங்கே எந்த கட்சிகளும் இல்லை. அதிமுக ஒருங்கிணைந்தா இன்னைக்கு வந்து ஜி கே வாசன் சொல்கிற மாதிரி அந்த மக்கள் அந்த எதிர்ப்பை வந்து ஒருங்கிணைத்து திமுக வந்து வீழ்த்த முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதத்தினால இன்னைக்கு அதிமுகவே பல பிரிவுகளாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியும் ஒருங்கிணைக்க வந்து மறுக்கிறாரு. ஜி கே வாசன் அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு வெற்று காகிதம் மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.